ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருமழபாடி. திருச்சிற்றம்பலம். நீரேறு திருமேனி உடையான் கண்டாய், நெற்றிமேல் ஒற்றைக் கண் நிறைந்தான் கண்டாய், கூறு ஆக உமைபாகம் கொண்டான் கண்டாய், கொடியவிடம் உண்டிருண்ட கண்டன் கண்டாய், ஏறு ஏறி எங்கும் திரிவான் கண்டாய், ஏழுலகும் ஏழ்மலையும் ஆனான் கண்டாய், மாறு ஆனார் தம்மரணம் அட்டான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன்தானே. கொக்கு இறகு சென்னி உடையான் கண்டாய், கொல்லை விடையேறும் கூத்தன் கண்டாய், அக்கு அரைமேல் ஆடல் உடையான் கண்டாய், அனலங்கை ஏந்திய ஆதி கண்டாய், அக்கோடு அரவம் அணிந்தான் கண்டாய், அடியார்கட்கு ஆரமுதம் ஆனான் கண்டாய், மற்றிருந்த கங்கை சடையான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன்தானே. நெற்றி தனிக்கண் உடையான் கண்டாய், நேரிழை ஓர் பாகமாய் நின்றான் கண்டாய், பற்றி பாம்பு ஆட்டும் படிறன் கண்டாய், பல்லூர் பலிதேர் பரமன் கண்டாய், செற்றார் புறமூன்றும் செற்றான் கண்டாய், செழுமா மதிசென்னி வைத்தான் கண்டாய், மற்று ஒரு குற்றம் இலாதான் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன்தானே. அலையார்ந்த புனல்கங்கை சடையான் கண்டாய், அண்டத்துக்கு அப்பாலாய் நின்றான் கண்டாய், கொலையான கூற்றம் குமைத்தான் கண்டாய், கொள்வேங்கை தோளொன்று உடுத்தான் கண்டாய், சிலையால் திரிபுரங்கள் செற்றான் கண்டாய், செழுமா மதிசென்னி வைத்தான் கண்டாய், மலையார் மடந்தை மணாளன் கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன்தானே. உளந்தார்த்தம் அங்கம் அணிந்தான் கண்டாய், உவகையோடு இன்னருள்கள் செய்தான் கண்டாய், நலம் திகழும் கொன்றை சடையான் கண்டாய், நால்வேதம் ஆறு அங்கம் ஆனான் கண்டாய், உளந்தார் தலைகலனா கொண்டான் கண்டாய், உம்பரார் தங்கள் பெருமான் கண்டாய், மலர்ந்தார் திருவடி என் தலைமேல் வைத்த மழபாடி மன்னும் மணாளன்தானே. தாமரையான் தன் தலையை சாய்த்தான் கண்டாய், தகவு உடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய், பூமலரான் ஏத்தும் புனிதன் கண்டாய், புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய், ஏமருவு வெஞ்சிலை ஒன்று ஏந்தி கண்டாய், இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய், மாமருவும் கலைக்கையில் ஏந்தி கண்டாய், மழபாடி மன்னும் மணாளன்தானே.
நீராகி நெடுவரைகள் ஆனான் கண்டாய். நிழலாகி நீள்விசும்பும் ஆனான் கண்டாய். பாராகி பௌவம் ஏழானான் கண்டாய். பகலாகி வானாகி நின்றான் கண்டாய். ஆரேனும் தன்னடியார்க்கு அன்பன் கண்டாய். அணுவாகி ஆதியாய் நின்றான் கண்டாய். வானார்ந்த வனமுலையாள் பங்கன் கண்டாய். மழபாடி மன்னும் மணாளந்தானே. பொன்னியலும் திருமேனி உடையான் கண்டாய். பூங்கொன்றை தாரொன்று அணிந்தான் கண்டாய். மின்னியலும் வார்சடையம் பெருமான் கண்டாய். வேலத்தின் உரி விரும்பி போர்த்தான் கண்டாய். தன்னியல்பார் மற்றொருவர் இல்லான் கண்டாய். தாங்கரிய சிவன் தானாய் நின்றான் கண்டாய். மன்னிய மங்கை ஓர் கூரன் கண்டாய். மழபாடி மன்னும் மணாளந்தானே. ஆலாலம் உண்டுகந்த ஆதி கண்டாய். அடையலர்த்தம் புறம் மூன்றும் எய்தான் கண்டாய். காலாலக் காலனையும் காய்ந்தான் கண்டாய். கண்ணப்பருக்கு அருள் செய்த காலை கண்டாய். பாலாறும் ஒளிமடவாள் பாகன் கண்டாய். பசு ஏறி பழி திரியும் பண்பன் கண்டாய். மாலாளும் அறிவரிய மைந்தன் கண்டாய். மழபாடி மன்னும் மணாளந்தானே. ஒரு சுடராய் உலகேழும் ஆனான் கண்டாய். ஓம்காரத்து உள்பொருளாய் நின்றான் கண்டாய். விரிசுடராய் விளங்கொளியாய் நின்றான் கண்டாய். விளவொளியும் வேல்ஒளியும் ஆனான் கண்டாய். இரு சுடர் மீது ஓடாய் இலங்கை கோனை ஈடு அழிய 20 தோள் இருத்தான் கண்டாய். மறுசுடரின் மாணிக்க குன்று கண்டாய். மழபாடி மன்னும் மணாளந்தானே. திருச்சிற்றம்பலம்.